எங்கள் வீட்டில் எப்படி தை அமாவாசை பூஜை கும்பிட்டோன்னு பார்க்கலாம் வாங்க எல்லோரும். இலையில வந்து இலை போடுறதுக்கு முன்னாடி கீழே தண்ணி தெளிச்சுட்டு பெரியவங்க ஃபோட்டோ வந்து, அதாவது இறந்தவங்க ஃபோட்டோ வந்து வச்சுருவோம் நாங்கள் எப்போவுமே.
உங்கள் அம்மா ஃபோட்டோவுக்கு பதில் அந்த உங்கள் அம்மா யூஸ் பண்ண.
இதில் வந்து ஃபஸ்ட்டு இருக்கிறது எங்கள் தாத்தாவோட ஃபோட்டோ, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ தான் இருக்குது அவரோட ஃபோட்டோ. இதுதான் என் தாத்தா. இது வந்து என்னோடய மாமனார். இவரோட ஃபோட்டோ பெருசு போட்டாச்சு, நான் எங்கள் தாத்தாவோடது போடலை. இது வந்து படையலுக்காக செஞ்சது ஸ்வீட் வடை. அடுத்தது இது வந்து வாழைக்காய் பொரியல் படையலுக்காக செஞ்சது. எப்போவுமே அமாவாசைக்கு வந்து வாழைக்காய் செய்யணும் அப்படிம்பாங்க. இது வந்து சாம்பார், எல்லா காயும் போட்டு வச்ச சாம்பார். அடுத்து அப்பளம். இது வந்து பருப்பு வடை, காரத்துக்காக பருப்பு வடை. எங்கள் மாமியாரோட ஃபோட்டோ இல்லாதனால அவங்க யூஸ் பண்ண சொம்பு வச்சு, இது எங்கள் ஊரில் சொம்புன்னு சொல்லுவோம், அதுக்கு பூவும் பொட்டும் வச்சு நாங்கள் எப்போவுமே கும்பிடுவோம் எல்லா அமாவாசைக்கும். அவங்க ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இறந்ததுனால அவங்களோட ஃபோட்டோ எங்களுக்கு கிடைக்கல. என் ஹஸ்பண்டு த்ரீ இயர்ஸ் இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க. அதனால் அவங்களோட ஃபோட்டோ எங்களுக்கு வந்து கிடைக்கல. அதனால் அவங்க யூஸ் பண்ண திங்ஸ் வச்சு தான் கும்பிட்றோம். அப்புறம் நார்மலாக எப்பவும் போல் வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, அப்புறம் மூணு பேர்த்துக்கும் காமனாக ஒரு விளக்கு வச்சுருவோம். அடுத்து தேங்காய் உடச்சி வச்சு கற்பூரம் பற்றி குச்சி காமிக்கிறதுக்கு முன்னாடி படையல் போட்டுருவோம் நாங்கள்.
விளக்கு பற்ற வச்சு விளக்கு
வாழை இலையில அவங்களுக்காக செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுருவோம்.
அப்படி கையை சுட்டு போடும். கை இப்படி அப்படி பற்றக்கூடாது, இப்படி அந்த பழத்தை இந்த பக்கம் தள்ளி வச்சிடு. கையை சுட்டு.
என் மாமனாருக்கும் ஸ்வீட் உளுந்தில் வந்து தேங்காய் போட்டு ஸ்வீட் போட்டு நாட்டு சக்கரை போட்டு நெய் போட்டு பனானா போட்டு செய்கிற உளுந்து வடை பிடிக்கும். அதனால் என் தாத்தாவுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். அதனால் காமனாக ரெண்டு பேர்த்துக்கும் உளுந்தில் ஸ்வீட் போட்டு வடை செஞ்சாச்சு. எப்போவுமே எல்லா அமாவாசைக்கு கும்பிடும்போதும் இந்த வடை கண்டிப்பாக வைப்போம். என் மாமனாருக்கு பூரியும் பிடிக்கும். ஆனால் பூரி வந்து காக்கா எடுக்காதுங்கிறதுனால அது வைக்கிறதில்ல. ஸ்வீட் வடை மட்டும் வைக்கிறோம். அடுத்து காரத்துக்கு பருப்பு வடை. இது ஆல்ரெடி பார்த்துட்டிங்க. வாழைக்காய் பொரியல், பெரிய வாழைக்காயில் பொரியல். இது எல்லா அமாவாசைக்கும் எல்லோரும் செய்கிறது தான். நாங்கள் இதை அவங்க படத்துக்கு முன்னாடி வச்சு, ஃபோட்டோக்கு முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு அதை அப்படியே காக்காய்க்கு கொண்டு போய் வச்சுருவோம். காக்கா சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள்லாம் எப்படி சாமி கும்பிடுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க. அப்பளம் காக்கா எடுக்குமான்னு தெரியல, ஆனால் படையலுக்கு அப்பளம் வச்சா நல்லதுன்ட்டு, நல்லதான்னு தெரியல, பட்டு இலை நிறைவா இருக்குங்கிறதுக்காக வைக்கிறோம் அப்பளத்தை. காக்காவுக்கு வைக்கும்போது நாங்கள் ஒரு சொம்பு தண்ணியும் வைப்போம். மேலே வந்து மாடியில் காக்காய்க்கு வைக்கும்போது ஒரு சொம்பு தண்ணியும் வைப்போம். சொம்பில் ஒரு கப்பில் அந்த மாதிரி ஏதாவது ஒரு இதில் காக்காய்க்கு தண்ணி வைப்போம். இதுவே புரட்டாசி அமாவாசைக்கு கும்பிடும்போது அவங்களுக்கு வேஷ்டி, என் மாமியாருக்கு வந்து சாரீ வச்சு கும்பிடுவோம். அதை யாருக்காவது முடிஞ்சால் வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கிட்டால் கொடுத்துருவோம், இல்லை நாங்களே யூஸ் பண்ணிப்போம். மோஸ்ட்லி கொடுக்கறதுக்கு பார்ப்போம், ஒரு சிலர் வாங்க மாட்டாங்க. ஏதாவது கோயில் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கோம் இதுக்கு முன்னாடி புரட்டாசி அமாவாசைக்கெலாம். தை அமாவாசைக்கு நாங்கள் அதை வச்சு கும்பிட மாட்டோம்.
யூஸ் பண்ணாங்களா?
ம் யூஸ் பண்ணுறதுக்கு என்ன?
அடுத்து படையல் போட்டதை வந்து காக்காய்க்கு எடுத்து வைக்கிறதுக்கு ஏன் பிளேட்டில் எடுத்து வைக்கிறோன்னா, இங்கே நாங்கள் இருக்கிறது ரெண்ட்டு வீடு.
ஆ ஓனர் திட்டுவாங்கல்ல.
மேலே வந்து இலையோட கொண்டு போய் வச்சா ஓனர்ஸ் வந்து திட்டுவாங்க.
காக்கா எல்லாம் கீழே தள்ளிருச்சு வைக்காதீங்க அப்படின்னு இதுக்கு முன்னாடி
இது எத்தனை வாரம் இருக்குன்னு கவுண்ட் பண்ணிக்க.
ம்.
வார்னிங் கொடுத்துருக்காங்க.
குறைஞ்சது கரெக்டாக வச்சுருந்தா
அதனால் நாங்கள் வந்து பிளேட்டில் வச்சு மேலே கொண்டு போய் வச்சுருவோம் காக்காய்க்கு. இதை வச்சு முடிச்சுட்டு நாங்கள் சமைச்சதையே பாக்ஸில் பேக் பண்ணி பெரியவங்க யாருக்காவது ரோட்டோரம் இருக்கிறவங்களுக்கு கொண்டு போய் கொடுப்போம்.
ம். அந்த அவங்க வீட்டு பக்கமும் எதுவுமே படாத.
அங்கே விழுவல, இங்கே எங்கே இந்த பக்கம் நேரமாக விழும்.
கீழே வந்து தண்ணி தெளிச்சுட்டு காக்காய்க்கு சாதம் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பிரசாதம் வைப்போம். இது பெரியவங்களுக்கு வைக்கிற பிரசாதங்கிறதுனால தொட்டு.